வணக்கம். கரூர்ல நாற்பத்தோரு மரணங்கள், அந்த பேரவலம் இப்போது வரைக்கும் அதை விட்டு கடக்க முடியல, மறக்க முடியல. அவ்வளோ வலியா இருக்கு, அவ்வளோ ரணமா இருக்கு. நம்ம சமகாலத்துல ஒரு பெரிய அநீதி, ஒரு கொடுங்கோல் சம்பவம் அப்படின்னு சொல்லலாம். இது யாரால நிகழ்ந்துச்சு அப்படின்னா நம்ம திரும்ப திரும்ப சொல்றோம், தவெகவோட தலைவர் நடிகர் விஜயோட அலட்சியத்தால, அரசியல் ஆதாய நோக்கத்தால நடைபெற்ற ஒண்ணு. குறித்த நேரத்துக்கு வந்திருந்தா, பின்பற்ற வேண்டிய விதிமுறைகளை பின்பற்றியிருந்தா, தேவையில்லாம அதிகப்படியான கூட்டத்தை கூட்டணும் அப்படின்னு நினைக்காம இருந்திருந்தா நாற்பத்தோரு உயிர்கள் போயிருக்காது. பெரிய அளவுல கூட்டத்தை காட்டி மாஸ் காட்டணும், நமக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி என்பது போல கருத்துருவாக்கம் செய்யணும் அப்படிங்கிற விஜயோட அரசியல் லாப நட்ட கணக்கும் தன்னலமும் தான் நாற்பத்தோரு உயிரை பறிச்சிருக்கு. இதுல அந்த அவரோட பரப்புரை முடிஞ்ச ஒரு ஒரு மணி நேரத்துக்குள்ளேயே வந்து முப்பது பேருக்கு மேல இறந்து போயிட்டாங்க அப்படின்னு செய்தி வந்துச்சு. அந்த சமயத்துல விஜய் வந்து திருச்சி விமான நிலையம் வந்துட்டார். வந்தப்ப திருச்சி விமான நிலைய வாசல்ல பத்திரிகையாளர்கள் வந்து முப்பது பேர் இறந்து போயிருக்காங்க, அது குறித்து உங்க கருத்து என்ன அப்படின்னு கேட்கறாங்க. விஜய் எந்த கருத்தையும் சொல்லல, அவசர அவசரமா ஓடிட்டாரு. சென்னைக்கு வந்து சென்னை விமான நிலையத்தை எந்த கருத்தையும் சொல்லல, வீட்டுக்கு போயிட்டாரு. ஏறக்குறைய முப்பத்தாறு மணி நேரம் கழிச்சு அவரோட நீலாங்கரை வீட்டுல இருந்து பட்டினப்பாக்கம் வீட்டுக்கு போனாரு. பட்டினப்பாக்கம் வீட்டுல வந்து ஆலோசனை மேற்கொள்ளப்படுது அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. அப்புறம் மறுபடியும் வந்து நீலாங்கரை வீட்டுக்கு போனாரு. அப்புறம் விஜய் வந்து ஒரு காணொலி வெளியிடுவாரு அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. முதல் நாள் அந்த காணொலி படம் பிடிச்சு சரியா வரல அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது நாள் இந்த காணொலி படம் பிடிச்சிருக்காங்க. அந்த காணொலியில உருக்கமா பேசுவாரு அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு, சமூக வலைதளங்கள்ல அனுமானிக்கப்பட்டுச்சு. ஆனா விஜயோட காணொலி வெளியே வந்துச்சு. உண்மையிலே சொல்லணும்னா அந்த காணொலியை பார்த்த மாத்திரத்துல எனக்கெல்லாம் ஒரு ஒரு இருபது நிமிஷம் வந்து ஆத்திரமும் கோபமும் அடங்கவே இல்லை. ஒரு உச்சபட்சமான ஒரு உச்சபட்சமான ரத்த அழுத்தம்பாங்கல்ல, அந்த மாதிரி ரத்தம் சூடாயிடுச்சு, அவ்வளவு கோபம் வந்துச்சு. ஏன்னா நாற்பத்தோரு உயிர் போயிருக்கு, ஒன்பது குழந்தைகளை இறந்து போயிருக்கு. தாய் தாய் வந்து மகனை இழந்திருக்காங்க, கணவன் வந்து மனைவியை இழந்திருக்காங்க, கர்ப்பிணி மனைவி வந்து கணவனை இழந்திருக்காங்க, குடும்பத்துல வந்து பிள்ளைகள் இறந்து போயிருக்கு. இப்படி வந்து நாற்பத்தோரு ஏறக்குறைய நாற்பத்தோரு குடும்பங்கள் வந்து இதுல பாதிக்கப்பட்டுச்சு. பெரிய இந்த ஒவ்வொருத்தர் கதையும் கேட்டா அவ்வளவு வலியா இருக்கும். நாற்பத்தோரு பேர் மரணங்கள்ல வந்து ஒவ்வொரு குடும்பத்தோட கதையும் கேட்டா அவ்வளவு வலியா இருக்கும், அவ்வளவு ரணமா இருக்கும். அப்ப நாம வந்து இந்த இந்த மரணத்துக்கு நம்ம எந்த விதத்திலையும் நம்ம காரணமா அமையல. ஆனா நமக்கு வலிக்குது, நமக்கு அவ்வளவு ரணமா இருக்குது. அந்த பிணாரை வாசல்ல முன்பே சொன்னது போல பிணாரை வாசல்ல வந்து ஒரு குழந்தைக்கு ஒண்ட மாலையை போடுறதுங்கிறப்ப உடம்பு அப்படியே ஒரு மாதிரி தடுமாறுது, கிட்ட போக முடியல. நாம எப்படி குழந்தைக்கு போய் குழந்தைக்கு போய் என்ன மாலை போடுறதுன்னு சொல்லிட்டு அழுக வந்துருச்சு. அப்படி அப்படி வலியா இருந்துச்சு. அதே போல வந்து அங்க பிணாரை வாசல்ல அடுத்த நாள் அண்ணன் வந்தப்ப அங்க வந்து கதறி அழுறப்ப நண்பர்கள்லாம் வந்து அந்த இறந்து போனவோட இறந்து போனவோட பேரை சொல்லி எந்திரிச்சர்றா எந்திரிச்சர்றா கோச் வந்திருக்காரு வர்றா எந்திரிச்சர்றா அப்படின்லாம் கூப்பிடுறப்ப நிக்க முடியாம ஒரு கட்டத்துல நகர்ந்து போயிடுறோம். இது ரொம்ப வலியா இருக்கு, ரணமா இருக்குன்ட்டு. ஆனா இந்த நாற்பத்தோரு உயிர்கள் போனதுக்கு காரணம் முதன்மை குற்றவாளி விஜய். விஜய் தான் முழுக்க முழுக்க காரணகர்த்தா. அப்ப அவருக்கு குறைந்தபட்சமான குறைந்தபட்சமான அவருக்கு ஒரு ஒரு பொறுப்புணர்ச்சி இருந்தா கூட இப்படி இப்படிப்பட்ட ஒரு பேரவலம் நிகழ்ந்திருக்காது. ஆனா அந்த சமயத்துல அவர் வந்து இந்த நிகழ்வு, இந்த கொடுங்கோல் நிகழ்வு நடைபெற காரணமா அமைஞ்சார் ஒரு பக்கம். இது நடைபெற்ற முடிஞ்ச பிறகாவது அவர் குறைந்தபட்ச நேர்மையோடு மனித தன்மையோடு நடந்துட்டாரானா இல்ல. அது அவர் வெளியிட்ட காணொலியில மூன்று நாட்களுக்கு பிறகாக வெளியிட்ட காணொலியில பட்டவர்த்தமா தெரியுது. அந்த காணொலியில எந்த இடத்துலையும் நான் வருத்தம் தெரிவிக்கிறேன், இல்ல மன்னிப்பு கோர்றேன் அப்படின்னு ஒரு இடத்துல பேசல, ஒரு இடத்துல பேசலங்க. நீங்க சிந்திச்சு பாருங்களேன். அதாவது அஜித்தோட காவல் நிலைய படுகொலை நடக்குது, காவல் நிலைய படுகொலை, அது ஸ்டாலின் அரசோட நிர்வாக சீர்கேட்டால விளைந்தது. ஸ்டாலின் வந்து அடிச்சு கொல்ல சொல்லி செய்யல, ஆனா ஸ்டாலின் அரசோட மோசமான நிர்வாக முறையால ஒரு இளைஞன் அடித்தே கொலை செய்யப்படுறேன். அப்ப அந்த இடத்துல ஸ்டாலின் தார்மீக பொறுப்பு, அந்த அடிப்படையில் அவர் மன்னிப்பு கேட்கிறாரு. நமக்கு தெரியும் அதுவும் நாடகம் தான் தெரியும். ஏன்னா இதே போல பல உயிரிழப்புகள் ஏற்பட்டப்ப மன்னிப்பு கேட்கல. அந்த இடத்துல மன்னிப்பு கேட்டது காரணம் அது செய்தி ஆயிடுச்சு அப்படிங்கிறதுக்காக அப்படிங்கிறதுக்காக அஜித்தோட மரணத்துக்கு படுகொலைக்கு மன்னிப்பு கேட்டார். அப்ப மன்னிப்பு கேட்டப்ப அப்ப அது குறித்து அது குறித்து பேசுறப்ப விஜய் ஆர்ப்பாட்டத்துல பேசினாரு. அவர் என்ன சொல்றாரு, நடந்தது நடந்து போச்சு அப்படின்னு சொல்லி சாரி கேட்கிறாரு. இதுக்கு சாரி சொன்னது போல இதே போல காவல் நிலைய படுகொலையில உயிரிழந்தவங்க எல்லார் குடும்பத்துக்கும் சாரி சொல்லிருங்க சிஎம் சார் அப்படின்னு யார் சொல்றா? இந்த விஜய் சொல்றாரு. இப்ப இந்த காணொலியில இவர் என்ன சொல்றாரு, நடந்தது நடந்து போச்சு அப்படின்னு இவர் சொல்றாரு. இவர் சொல்லிவிட்டு அவர் வந்து சாரின்னு சொல்லலன்னார்ல, சாரி சொல்லுங்கன்னார்ல, இவர் வந்து இதுக்கு மன்னிப்புன்னோ வருத்தம்னோ தார்மீக பொறுப்பு ஏற்கல. விஜயால தான் உயிர் போயிருக்கு. நாற்பத்தோரு உயிர் போனதுக்கு காரணம் விஜய். நாற்பத்தோரு உயிருக்கு யமன் விஜய். அது முடிஞ்ச பிறகாவது குறைந்தபட்சமா தார்மீக பொறுப்பேற்று நான் வருத்தம் தெரிவிக்கிறேன், மன்னிப்பு கோர்றேன், தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட பகிரங்க மன்னிப்பு கோர்றேன், நான் வந்து இந்த நோக்கத்தோடு நான் போகல, இதுல அரசு இந்த மாதிரி நிர்வாக சீர்கேட்டை செஞ்சாங்க, அது ஒரு அது பின்னடைவா அமைஞ்சு போச்சு அப்படின்னு சொன்னா குறைந்தபட்சமான ஒரு ஒரு சரியா இருக்கும், ஒரு தர்க்கையா இருக்கும். எதையுமே சொல்லலைங்க. அது இறந்து போன நாற்பத்தொரு பேர்ல ஒருத்தர் பேர் சொல்லலைங்க. ஆனா கடைசியா அந்த அதை முடிக்கிறப்ப கடைசியா அதை முடிக்கிறப்ப பாத்தீங்கன்னா இன்னும் எங்களோட அரசியல் வந்து வீரியமா தொடருங்குது. சத்தம் வீட்டுல ஈரங்காயல, அதுக்குள்ள அரசியல் வீரியமா தொடரும்னா இது என்ன அரசியல்? இது பிண அரசியலா இல்லையா? இது கேவலங்கட்ட மலிவான ஈனத்தனமான அரசியலா இல்லையா?
அப்புறம் அதுல சொல்றாரு அந்த காணொலியில, சிஎம் சார் பழி வாங்குறோம்னா என்ன பழி வாங்குங்க, நான் வீட்டுல இருப்பேன் இல்ல ஆபீஸ்ல இருப்பேன் அப்படின்னு. அதாவது திமுக அரசு பழி வாங்கி நாற்பத்தோரு பேரை கொன்றுச்சான். இவர் எந்த தப்பும் பண்ணலையாம். இவர் வந்து அவங்க சொன்ன இடத்துல பேசுனதை தவிர எந்த தப்பும் பண்ணலையாம். யார் சொல்றா? விஜய் சொல்றாரு. எவ்வளவு பெரிய பச்சை அயோக்கியத்தனம். திமுக ஒன்னும் அப்பழு கட்ட கட்சி இல்ல, யோக்கியவாணிகளுக்கு கூடாரம் இல்ல. அவன் வந்து தாகிருஷ்ணனை படுகொலை பண்ணவன், பட்ட பகல தினகால வெள்ளத்துல மூணு பேரை எரிச்சு கொண்டவன், கண் முன்னே ஈழத்துல மக்கள் சாகிறப்ப அந்த பிணத்தின் மீது நாற்காலி போட்டு அமர்ந்திருந்தவன் திமுக காரன். மாற்று கருத்து இல்ல. திமுக வந்து அயோக்கியத்தனம் பண்ணா அவன் அயோக்கியத்தனமான கட்சிக்கிறதுனால அதை காட்டி நீ யோக்கிய விஷம் போடாத, நீ யோக்கிய விஷம் போடாத. அங்க சதிவலை பின்னப்பட்டுச்சு, சதி கோட்பாடு இருக்கு அப்படின்னா என்ன சதி சொல்லு, என்ன சதி? அங்க கூட்டம் கூடி இருந்துச்சுல, எல்லாமே ஒளிப்பட கருவியால கேமராவால பதிவு செய்யப்படுது, நேரலையாவும் பதிவு செய்யப்படுது, அப்புறம் மத்த கேமராக்களாலும் பதிவு செய்யப்படுது. அதுல ஏதாவது ஒரு காட்சி காட்டு, எங்க சதி பண்ணாங்க, என்ன பண்ணாங்க? அதுல தவெகவோட வழக்கறிஞர் சொல்றான், ஆயிரம் பேரு கத்தியோட வந்துட்டாங்க, ஆயிரம் பேர்ல ஒருத்தனை காட்டுறா, யார வெட்டினா கத்தியால யார வெட்டினா, வெட்டுப்பட்டவன் எந்த மருத்துவமனையில சிகிச்சை பெறான் அதையும் காட்டுறா, ஏன் காட்ட மாட்டேங்கிற? அப்புறம் தவெக வழக்கறிஞர் சொல்றான், எங்கேயோ இறந்து போய் எங்கேயோ இறந்து போய் அந்த உடம்ப கொண்டாந்து இங்க போட்டாங்களாம். நாக்குல நரம்பு இருக்காடா, நெஞ்சில கொஞ்சமாவது ஈரம் இருக்காடா, மனசாட்சி இருக்காடா? விஜய பாக்கணும் வந்து செத்து போயிட்டான்டா. விஜய பார்த்துட்டு மகிழ்வோடு வீட்டுக்கு போகலாம், வீட்டுல போய் அக்கம் பக்கத்துல வந்து நான் விஜய பார்த்தேன்னு மகிழ்வோடு சொல்லலாம்னு வந்தவன் வீட்டுக்கு போகாம பிணவரைக்கு போயிட்டான், செத்து போயிட்டான். இந்த மரணம் நிகழ்ந்ததே விஜயால. ஆனா கூச்சம் இல்லாம எங்கேயோ கொண்டுட்டு கொண்டாந்து போட்டாங்களாம். என்னன்னா, அந்த மரணம் நிகழ்ந்த பிறகு அடுத்தடுத்து செத்து விழுந்த பிறகு மருத்துவமனையில சொந்தக்காரங்களை குவிய தொடங்குறாங்க. ஒப்பாரி, ஓலம், கதறல், கண்ணீர் எல்லாம் இருக்குது. அதுல எல்லா கட்சிக்காரங்களும் வர்றாங்க, எல்லா கட்சிக்காரங்களும். ஆனா தாவேக்காரன் ஒருத்தன் இல்லைங்க, ஒரே ஒருத்தன் இல்லைங்க. அத்தனை பேரும் அலைபேசிய அணைச்சு வச்சுட்டு ஊரை விட்டு ஓடிட்டான். அத்தனை பேரும் ஓடிட்டான், ஒருத்தன் இல்லை. ஒரு கட்சிக்காரங்க இறந்து போனாங்கன்னா அந்த கட்சிக்காரங்களோட உடம்புக்கு கட்சி கொடியை போத்துவாங்க. மூன்று நாள் மூன்று நாள் வந்து கட்சியோட கொடி வந்து அறக்கம்பத்துல பறக்க விடப்படும் அப்படின்னு அறிவிப்பாங்க. எந்த நிகழ்ச்சியும் வேண்டாம் ஒரு வார காலத்துக்கு அப்படின்னு ஒத்தி வைப்பாங்க. இங்க ஒரு கருமாந்திரம் இல்லைங்க. செத்து போனவங்களுக்கு இறுதி மரியாதை பண்ணல, அவங்க உடம்புக்கு ஒரு மாலை போடல, ஒரு மலர் போடல, அந்த கொடி அணிவிக்கல, கட்சிக்காரன் போகல, இரண்டாம் கட்டம் மூன்றாம் கட்ட நிர்வாகி போகல, விஜய் இப்போ வரைக்கும் போகல.
எவ்வளவு பெரிய பேரவலம். ஆனா அந்த அந்த காணொலியில சொல்றாரு விஜய் வந்து, அதாவது சிஎம் சார் நான் இருட்டம் போதுங்க. என்ன அர்த்தம்? இந்த நாற்பத்தோரு பேர் மரணத்தை வச்சு, நாற்பத்தோரு பேரின் சாவை வச்சு, பணத்தை வச்சு இந்த களத்துல போட்டி திமுகவுக்கும் தாவேகாவுக்கும் தான், போட்டி விஜய்க்கும் ஸ்டாலினுக்கும் தான் அப்படின்னு கட்டமைக்கணும். அவரோட கட்சியோட பொதுக்குழு கூட்டம்னு நினைக்கிறேன், அங்க சொன்னாரு ரெண்டே பேருக்கு தான் போட்டி, ஒன்னு dmk இன்னொன்னு டிவிகேன்னு. அப்புறம் ஒவ்வொரு பரப்புரை கூட்டங்கள்லையும் இங்க ரெண்டே பேருக்கு தான் போட்டி, ஒன்னு தவெக இன்னொன்னு திமுகன்னாரு. இப்ப இரங்கல் காணொலி என்று சொல்லப்பட்ட காணொலியும் அதே தான் சொல்றாரு, திமுகவுக்கும் இங்க வந்து டிவி கேக்கு தான் போட்டி, விஜய்க்கும் ஸ்டாலினுக்கு தான் போட்டி அப்படின்னு. அப்ப நாற்பத்தோரு பேர் செத்தாலும் அதை பத்தி கவலை மயிர் கிடையாது, அக்கறை மயிர் கிடையாது. அதை வச்சு அரசியல் பண்ணணும், கேவலத்தனமான அரசியல் பண்ணணும். மனுஷனாங்கவன் மனுஷனா மனிதத்தன்மை இருக்கா? நான் வந்து எனக்கு வந்து எப்பயுமே ஒரு நான் ஒரு மாண்பை கடைபிடிப்பேன். மாற்று கருத்து கொண்டவங்க, மாற்று கட்சி சேர்ந்தவங்க எந்த கருத்தை கடுமையான கருத்தை வச்சா கூட கண்ணியத்தோடு கண்ணியத்தோடு தான் ஒருமையில பேசிடக்கூடாது, கடுமையான வார்த்தைகளை வார்த்தைகளை வந்து வீசிடக்கூடாது, சுடு சொற்களை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு நினைப்பேன். நான் அப்படித்தான் அத்தனை விவாதங்களையும் பேசுறேன், பேசிக்கொண்டு வர்றேன், அத்தனை நேர்காணல்களையும் பேசி வர்றேன். Thambi வலைவலிலையும் கூடுமான அளவுக்கு தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காடு அப்படிதான் பேசுறேன். ஆனா இதுல வந்து என்னால தாங்க முடியலங்க. நான் வந்து அந்த நேரடியாக பார்த்ததால எனக்கு அந்த வலி உணர்ந்ததால தாங்க முடியல. இவனுக்கெல்லாம் என்னடா மரியாதை, இவெல்லாம் ஆள் மயிலாடான்னு தோணிடுச்சு. இவன் படம் கூட ஒரு திரைப்படம் கூட பார்க்க கூடாது, ஒரு பாடல் காட்சி வந்தா கூட அந்த தொலைக்காட்சியை மாத்திரணும், இவன் முகத்தை பார்த்தாலே அசிங்கம் பாவம் அப்படின்னு தோணிடுச்சு. எவ்வளவு போலி பாருங்க. தலைவா படம் தலைவா படம் வந்து அந்த நெருக்கடிக்கு உள்ளானப்ப இதே விஜய் விட்ட விஜய் விட்ட காணொலி இருக்கு, அந்த காணொலியை பாருங்க. இப்ப வந்து இந்த நாற்பத்தோரு பேர் மரணத்துக்கு பிறகு விட்ட காணொலி இருக்கு, அதையும் பாருங்க, போட்டு பாருங்க. அந்த தலைவா பட நெருக்கடி இருந்தப்ப விஜய் முகத்துல கவலை, சோகம் இருக்கும். இதுல ஒண்ணும் இல்லை, ஒண்ணும் இல்லை, அப்படியே அப்பட்டமான நடிப்பு. திரைப்படத்துல என்ன வசனம் பேசுவாரோ அதே வசனத்தை பேசியிருக்காரு, எழுதி கொடுத்து பேசியிருக்காரு. அதை தாண்டி என்ன இருக்குது, அதுல வந்து செயற்கைத்தனமா வந்துடக்கூடாது, அப்படியே தத்ரூபா வரணுங்கிறதுக்காக என்ன பண்றாங்க, பிரேம் வைக்கிறாங்க. பிரேம் வந்து தலை கட்டாகுது, முழுமையா வர வரல, தலையத்தோட கட்டாகுது. ஏன்னா முழுமையா வச்சு அப்படியே திரைப்படமே வந்துடக்கூடாதான், இதோட கட்டாகுது. மைக் போடல, இப்ப மைக் போட்டிருக்கோம்ல, அது மைக் போடல, ஓப்பன் மைக்ல, அதாவது போன்ல என்ன பதிவாகுமோ அந்த சத்தத்திலே பேசுறாரு. ஏன்னா வந்து யதார்த்தமா இருக்கணுமா. எவ்வளவு நாடகம் பாருங்க, எவ்வளவு போலித்தனம் பாருங்க.
ஏங்க, நான் திரும்ப திரும்ப சொல்றேங்க, நீங்க கட்சி, ஆட்சி, தேர்தல், அரசியல் எல்லாத்தையும் விட்டு தொலைங்க. நம்மளால ஒரு நாற்பத்தோரு உயிர் போச்சு அப்படின்னு தெரிஞ்சா ஒரு மனுஷால நிம்மதியா வீட்டுல தூங்க முடியுமா? சோறு திங்க முடியுமா? ஏங்க, ஒரு சராசரியான ஒரு சராசரியான மனிதத்தன்மை கொண்ட மாந்திரயம் கொண்ட ஒருத்தன்னா நாற்பத்தோரு பேர் தன்னால இறந்து போயிட்டாங்கன்னு கேட்டா மன உளைச்சலின் உச்சத்துக்கு போயிடுவான், மன அழுத்தம் ஆயிடுவான். அவன் ஒரு கட்டத்துல விரக்தி ஆகி தற்கொலை முடிவு நோக்கி போயிடுவான். தகுந்த உளவியல் நிபுணரை பார்த்தாதான் கொஞ்சமாவது மீண்டு வர முடியும், கொஞ்சமாவது மீண்டு வர முடியும். அப்படி மீண்டு வரதுக்கு குறைந்தபட்சம் ஒரு பத்து நாளாவது ஆகும். இதான் யதார்த்தம். ஆனா விஜய்கிட்ட அந்த முகத்துல சோக ரேகை இல்லை, எந்த குற்ற உணர்ச்சியும் இல்லை, கவலை இல்லை, எதுவுமே இல்லை. அது அப்படியே கிட்ட பார்க்கறப்ப தெரியுதே, அந்த மீசையை அப்படியே இந்த பக்கம் துண்டிச்சு அப்படியே நல்லா தான் இருக்கிறாரு, எந்த கவலையும் இல்லை. உறவுகளை இழந்துட்டு நம்ம சொந்தங்கள் தான் கதறிட்டு இருக்கிறாங்க, விஜய்க்கு எந்த கவலையும் இல்லை. இப்ப இதை வச்சு என்ன பொலிட்டிக்கல் கெயின் பண்ணலாம்? இதுல ஒரு மானங்கட்ட ஈத்திர கூட்டம் ஸ்டாண்ட் வித் விஜய். என்னடா ஸ்டாண்ட் வித் விஜய்? விஜய்க்கு என்னடா கேடு வந்துச்சு? அதுல வந்து பேஸ்புக்ல அண்ணா நீங்க சாப்பிட்டுருக்க மாட்டீங்கன்னு தெரியும், நீங்க தூங்கி இருக்க மாட்டீங்கன்னு தெரியும், உங்களை நினைச்சு எனக்கு கவலையா இருக்கு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இந்த மக்களுக்கு நல்லது பண்ணணும்னு வந்த மனுஷனை ஏன்டா அப்படி படுத்துறீங்க? நீங்களாம் மனுஷ ஜென்மமாடா? நீங்களாம் சோறு தான் திங்கிறீங்களா? நீங்களாம் ஒரு தாய் வயிற்றுலாம் பிறந்தீங்களா? நீங்களாம் ஏன்னா அப்படி என்னடா திரை கவர்ச்சி, அப்படி என்னடா திரை கவர்ச்சி உங்களுக்கு? நாற்பத்தோரு உயிர் போனதை பத்தி துளி கூட கவலைப்படாத ஒருத்தனை பத்தி ஏன்டா இவ்வளவு பொங்குறீங்க? Stand with Vijaya, justice for Karur tragedy, justice for Karur incident, justice for Karur people, இப்படி எந்த ஹேஷ்டாகும் இல்லைங்க. Stand with Vijay. ஏன் ஏன் ஸ்டாண்ட் வித் விஜய்? விஜய்க்கு என்ன கேடு? நல்லா தான் இருக்காரு, எதுக்கு ஸ்டாண்ட் வித் விஜய்? காரணம் என்னன்னா விஜயோட பொலிட்டிக்கல் இமேஜை காப்பாற்றணும். அப்படி பொலிட்டிக்கல் இமேஜை காப்பாத்தி தேர்தலை வென்று ஆட்சியை பிடிச்சி என்ன மயிலடா கொடுக்க போறீங்க? அதிகாரத்தின் நிழலை தொடரல நீங்க. இப்போது இவ்வளவு நயவஞ்சகம், துரோகம், இவ்வளவு சூழ்ச்சி. நீ அதிகாரத்துக்கு கூட என்ன ஆகும்? கருணாநிதியும் ஜெயலலிதாவையும் எடப்பாடியும் ஸ்டாலினையும் மனித புனிதராக்கி விட்டுருவே. சகிச்சுக்கவே முடியல, ஜீரணிக்கவே முடியல, அவ்வளவு இழிவான அரசியல். இதுல பார்த்தா இப்ப வந்து வழக்கு போட்ட உடனே ஆதவ ஆதவ அர்ஜுனா மேல வழக்கு போடப்பட்டிருக்கு, அந்த பக்கம் புஸ்ஸி ஆனந்த் மேல வழக்கு போடப்பட்டிருக்கு, நிர்மல்குமார் மேல வழக்கு போடப்பட்டிருக்கு. இதுல புஸ்ஸி ஆனந்த் ஆளை காணும், தலைமறைவு. ஒரு கட்சியோட பொதுச் செயலாளர் வந்து வழக்குக்கு பயந்துகிட்டு கைதுக்கு பயந்துகிட்டு தலைமுறை ஆயிட்டாருங்க. ஒரு கட்சியோட பொதுச் செயலாளர் வந்து வழக்கு பயந்துகிட்டு, அப்ப அந்த கட்சி எப்படிப்பட்ட கட்சி? இது கட்சியே இல்லை, கலிசடை கூடாரம், கும்பல் மனப்பான்மை கொண்ட லும்பன்ஸ், சமூக குப்பை, தமிழ்நாட்டு அரசியல புறந்தள்ளப்பட வேண்டிய வலதுசாரிகளை விட ஆபத்தான பிற்போக்கு கும்பல்.
நீங்க வந்து திமுகவுக்கு ஆதரவா பேசுறீங்க. திமுக என்னடா ஆதரவா பேசணும்? தவெக விமர்சிச்சா திமுகவுக்கு ஆதரவா? நாம திமுக விமர்சிச்சா பாஜக ஆதரவும்பாங்க. இப்ப வந்து தவெக விமர்சிச்சா திமுகவுக்கு ஆதரவா? முத்திர குத்துறது. நம்ம கேள்விகளுக்கு பதில் சொல்ல துப்பு இல்ல. திமுக இந்த புடிங்க எல்லாம் திமுக எடுத்து அப்படியே களம் கண்டுட்டாங்க. நாங்க ஏத்த மாதிரி என்னடா திமுக எடுத்திருக்கீங்க? நீங்க என்ன திமுக எடுத்திருக்கீங்க? எங்கள் மனசு சொல்லுது நீ பண்றது சரிதான் அப்படின்னு மனசு சொல்லுது. கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சி இல்லாம மனசு சொல்ற செய்யறோம். இந்த கேடுகட்ட கீழ்த்தரமான இந்த இந்த வந்து அயோக்கியத்தனமான அரசியலை வந்து தோலுரிக்கணும். நீ என்ன வேணா முத்த குத்திட்டு போ, திமுகன்னு சொல்லி, பிஜேபின்னு சொல்லு, காங்கிரஸ் சொல்லு, எங்களுக்கு தெரியும் எது இலக்கு, எவன் எதிரி, எவன் துரோகி, எவன் உதிரி, எவன் போலின்னு தெரியும். அதனால நாற்பத்தி ஒரு பேர் மரணம், அது ஏற்படுத்திய வலி, அந்த வலியால பேசுறோம். காலம் எல்லாவற்றையும் அம்பலப்படுத்தும்பாங்க. காலம் அம்பலப்படுத்த இல்லையோ, நாங்க அம்பலப்படுத்துவோம், விடமாட்டோம்.